அபார கருணாசிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரு பிரணமாமி முதான்வகம். ஸ்ரீ குருபியோ நமஹ. கருணை கடலாம் காஞ்சி மகாபெரிவா அவர் நிகழ்த்தி காட்டி கொண்டிருக்கும் சில அனுகிரக விசேஷங்களையும் வைபவங்களையும் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இன்று மகாபெரிவா தரிசனம் கொடுத்துட்டு இருக்கும் பொழுது சில சந்தேகங்களுக்கெல்லாம் பெரியவா வந்து சந்தேகங்களுக்கெல்லாம் பதில் சொல்லுவா. அது மாதிரி ஒரு டிஸ்கஷன் மாதிரிலாம் இருக்கும். அந்த மாதிரி ஒரு சமயத்தில் ஒரு பக்தர் அவர் கேட்குறார் ஒரு கேள்வி, கூர்ம்புத்தனமாகவும் இருக்குது, ஆனால் கொஞ்சம் சிந்திக்கக்கூடியதாகவும் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அவர் என்ன கேள்வி கேட்குறார் பெரியவாள்கிட்ட எழுந்துட்டு திடீர்னு, இந்த யோகிகள் பெரிய பெரிய சித்த புருஷர்கள்லாம் இருக்காளே, அவள்லாம் வந்து ஸ்நானமோ சந்தியாவந்தனமோ ஏதோ அனுஷ்டானமோ இல்லை பூஜையோ எதுவுமே பண்ணுறதில்ல. இருந்தாலும் அவள்கிட்ட பெரிய பெரிய சித்திகள்லாம் சித்திச்சிருக்கு, கடவுளை அடைந்திருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது நமக்கு மட்டும் ஏன் ஸ்நானம் பண்ணணும், ஆச்சாரமாக இருக்கணும், சந்தியாவந்தனம் பண்ணணும், பூஜைகள்லாம் பண்ணணும், அனுஷ்டானங்கள்லாம் பண்ணணும், ஏன் நமக்கு மட்டும் இத்தனை ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது? அவளே யோகிகள் தானே, அவள்லாம் எதுவுமே பண்ணாமலே கடவுளை அடைந்தார்கள். அப்போ நம்ம மட்டும் ஏன் பண்ணணும்? பூஜையெல்லாம் பண்ணுறது இல்லையே பெரிய பெரிய சித்த புருஷர்கள்லாம் குளிக்கவே மாட்டா இல்லையா? நம்ம பார்த்துருப்போம், திருவண்ணாமலையெல்லாம் போனால் அந்த சித்த புருஷர்கள்லாம் குளிக்கவே மாட்டான், அப்படியே போயின்னு இருப்பாள். சட்டையே சில பேர் போட்டுக்க மாட்டா, ட்ரெஸ்ஸே இருக்காது, இல்லை ட்ரெஸ்ஸு போட்டிருந்தாலும் குளிக்க மாட்டா, குளிக்காமல் சாப்பிடுவா, அவளுக்குன்னு ஒரு ஆச்சாரம் இருக்காது, பார்த்தாலே அழுக்காக இருப்பா. பார்த்துருப்பேன் நீங்கள். இவர் ராம் சுரத்குமார் யோகிராம் அந்த விசிறி சுவாமிகள் அப்படிம்பாலே அவர் அப்படிதானே யோகிராம் சுரத்குமார். அவர் வந்து என்ன பண்ணுவார், அவர் ரொம்ப குளிக்காத மாதிரி தான் இருப்பார், அழுக்காக இருப்பார். திருவண்ணாமலையில் சிகரெட் பிடிப்பார், சுருட்டு என்னமோ பிடிப்பார், இதெல்லாம் பண்ணுவார். ஆனால் அவர் வந்து பெரிய சித்த புருஷர் இல்லையா, பெரிய சித்த புருஷர்.
அந்த மாதிரி கேட்குறது. இப்போ இந்த மாதிரி இருக்காளே அவள்லாம் ஒன்றுமே பண்ணுறது இல்லையே, நமக்கு மட்டும் ஏன் இத்தனை, நாங்கள்லாம் மட்டும் ஏன் குளிக்கிறோம் அப்படின்னு குறும்பா கேட்குறார். பெரியவா இதை கேட்குறா. அப்படி எல்லாரையும் பார்த்துட்டு இவர்கிட்ட வரா பார்வையாலேயே. என்ன சொல்கிறான்னா பெரியவா, இந்த சந்தியாவந்தனம் மந்திரத்தில் பெரியவா அந்த மந்திரத்தை சொல்கிறா, நான் என் வாயால் சொல்லலை, ஏடி சொல்லக்கூடாதுங்கிறதுனால. மந்திரத்தில் சந்தியாவந்தனத்தில் நிறையா மந்திரம் நான் இருக்குது இல்லையா? அந்த சந்தியாவந்தனம் பண்ணும்போது அவள் நிறையா மந்திரங்கள் சொல்லுவான். அதில் அதோட அர்த்தம் சொல்கிறேன். அதாவது நமக்குள்ளேயே கடவுள் இருக்கிறார், நான் வெறும் பரபிரம்ம வஸ்துவாக இருக்கிறோம் அப்படின்னு ஒரு அர்த்தம் பட ஒரு மந்திரம் வருது அதில் அப்படிங்கிறா பெரியவா. இந்த மந்திரம் வருது, இதுக்கு அர்த்தம் இதான், நமக்குள்ளேயே கடவுள் இருக்கிறார், நான் வெறும் பரபிரம்ம வஸ்துவாக இருக்கிறோம் அப்படின்னு வரும். அது உண்மைதானே, எல்லாருக்குள்ளேயும் அந்த கடவுள் இருக்கிறார். அந்த கடவுள், அதனால பெரியவா என்ன சொல்ல, அந்த கடவுள் இருக்கிற இடத்த நம்ம சுத்தமாக வச்சுக்கணும் இல்லையா அப்படிங்கிற. கடவுள் இருக்கிற கோவில் எப்படி நம்ம சுத்தமாக வச்சுருக்கோமோ, நமக்குள்ளே இருக்கிற நம்மளே ஒரு கோவில், நமக்குள்ளே அந்த கடவுள் இருக்கிறார் அப்படிங்கும்போது இந்த உடம்பை நீ சுத்தமாக வச்சுக்கணும் இல்லையா, ஆச்சாரமாக இருக்கணும், ஸ்நானம் பண்ணணும். அதனால தான் நமக்குள்ள கடவுள் இருக்கிறதுனால இந்த நியமங்கள்லாம் நமக்கு இருக்குது. ஏன்னா சுத்தமாக இருக்கணும், ஸ்நானம் பண்ணணும், சந்தியாவந்தனம் கிரமங்கள் பண்ணக்கூடிய ஒரு வர்ணாசிரமத்தை தான் அவள் சந்தியாவந்தனம் பண்ணணும், பூஜைகள் இருக்குது, இதெல்லாம் இருக்குது, ஆச்சாரங்கள்லாம் இருக்குது. ஒவ்வொரு மனிதனுக்கும் உண்டு, பண்ண வேண்டும். ஏன் சித்த புருஷர்கள் இதெல்லாம் பண்ணுவதில்லை என்றால் அவர்கள் சித்த சுத்தி அடைந்தவர்கள். அவள்லாம் என்லைட்டன்மெண்ட் ஆனுவா அவள்லாம் அப்படிங்கிறா பிரிவு. ஞானம் பெற்று ஒரு சித்த சுத்தி அடைந்து பகவானையே உணர்ந்தவர்கள், அந்த பரபிரம்மத்தையே உணர்ந்தவர்கள் தான் சித்தர்களாக மாறிடுவான். ஏதோ ஒரு ஸ்டேஜில் இங்கே தலையிலையோ எதுலேயோ ஒரு தியானம் பண்ணும்போது தரிசனம் கிடச்சிரும் அவளுக்கு, இல்லை அந்த பரபிரம்மத்தை உணர்ந்துடுவான். அவள்லாம் வந்து சித்த சுத்தி அடைந்தவர்கள்ங்கிறா பெரியவா. சித்த சுத்தி அடைந்தவர்களுக்கு இந்த இதெல்லாம் நியமங்கள்லாம் தேவையில்லை. நம் சித்தமெல்லாம் சுத்தம் அடைஞ்சுடுத்தான்னு கேட்குறா பெரியவா. நமக்கு சித்த சுத்தி வந்துடுத்தா வரல, அப்படி இல்லைன்னா நாம் வந்து நம்மளுடைய உடம்பை நம்ம வந்து மடியாக தான் வச்சுக்கணும், ஸ்நானம் பண்ணணும், தினமும் வந்து குளிக்கணும், ஆச்சாரங்கள் இருக்குது. உங்களுக்கு உண்டான என்னென்ன ஆச்சாரங்களோ அதை நம்ம கடைபிடிக்கணும். பூஜை உண்டா, பூஜை இருந்தால் பூஜை பண்ணணும். இதெல்லாம் பண்ணணும். ஏன்னா நமக்கு அந்த கடமை இருக்குது. நாம் இன்னும் அந்த மகான்களுடைய ஸ்டேஜுக்கு நம்ம வரலேங்கிற பிரிவு.
நம்மளுடைய மனசு சித்த சுத்தி இல்லாமல், சித்தம் உள்ளே சுத்தம் இல்லாமல் நாம் எதுக்காக வந்து நம்மளை வந்து அந்த மகான்களோட நம்மளை கம்பேர் பண்ணோம்? அவள்லாம் எல்லா நிலையும் கடந்தவர்கள், அவளுக்கு தேவை இல்லைங்கிறா பெரியவா. ஆனால் நமக்கு தேவை அப்படின்னு சொல்ல வரா பெரியவா. ஹரஹர சங்கரா ஜெய் ஜெய் சங்கரா, ஹரஹர சங்கரா ஜெய் ஜெய் சங்கரா. சந்திரசேகர பாகிமாம், சந்திரசேகர ரக்ஷமா.